கைலாய மலையும் பரமசிவனும் ஜிவா பிரிக்க முடியாத தொடர்புடையவை. கைலாயம் என்பது வெறும் ஒரு மலை மட்டுமல்ல, அது ஆன்மீக சக்தியின் உச்சம், யோகிகளும் முனிவர்களும் தியானிக்கும் புனித தலமாகும். ஒன்று. சிவன் ஏன் கைலாயத்தில் இருக்கிறார்? புராணங்களின்படி கைலாயம் சிவனின் இல்லம் என்றும் அவருடைய தியான நிலையில் உள்ள புனித இடம் என்றும் கூறப்படுகிறது. கைலாயம் பொது மலைகளைப் போல் அல்ல, இது உலகின் ஆத்மசக்தி, ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நிறைந்த இடம் என்று பல யோகிகள் கூறுகிறார்கள். இது ஒரு ஆன்மீக நிலையைக் குறிக்கும் காரணம் இது மிகவும் அமைதியான, பரிசுத்தமான மற்றும் உயர்காந்த சக்திகள் நிறைந்த இடமாகும். இரண்டு. கைலாயம் மத்தியில் சிவன். இதன் பொருள் சிவன் கைலாயம் மத்தியில் இருக்கிறார் என்பது உடலால் மட்டும் அல்ல, ஆன்மீக சக்தியாலும். கைலாயம் உயர்ந்த ஞானம், தியானம் மற்றும் ஆத்மசாந்தியின் உருவம் என்று கருதப்படுகிறது. யோகிகள், துறவிகள் மற்றும் ஆன்மீக சாதகர்கள் இந்த இடத்தில் தியானம் செய்தால் சிறப்பு ஆன்மீக அனுபவங்களை பெறலாம் என்று நம்புகிறார்கள். கைலாயம் சிவனுக்கு ஒரு இருப்பிடம் மட்டுமல்ல, அவர் வாழும் தத்துவம். மூன்று. கைலாயம் ஒரு ஆன்மீக சக்தி மையம். கைலாயம் உலகின் நான்கு முகப்புகளும் அமைந்துள்ள ஒரு தனித்துவமான மலை. விஞ்ஞானிகளும் கைலாயத்தை ஒரு மாசிவ் எரித் சக்தி புள்ளி, அர்த் எனர்ஜி பாயிண்ட் என்று கூறுகிறார்கள். அங்கு காந்த சக்தி அதிகம் இருக்கிறது என்று கூறப்படுகிறது. அதனால் சிலர் இந்த மலையை நாட்டின் மைய சக்திக்கோடு, எக்ஸிஸ் முண்டி என்றும் அழைக்கிறார்கள். நான்கு. கைலாயம் சிவத்தின் உருவகம். கைலாய மலையின் வடிவம் ஒரு சிவலிங்கத்தை லிங்கம் போன்ற அமைப்பில் உள்ளது. புராணங்களில் கைலாயத்தை அகில உலகின் ஆன்மீக மையம் என்றும் மரணத்துக்கு அப்பாற்பட்ட நிலை என்றும் குறிப்பிடுகிறார்கள். இது யோகிகளுக்கும் துறவிகளுக்கும் ஒரு முக்கியமான சாதனை தலமாக கருதப்படுகிறது. ஐந்து. ஆன்மீக பயணம். சிவனையும் கைலாயத்தையும் உள்ளத்தில் உணர்வது. கைலாயம் செல்வதற்கே ஒரு பெரிய ஆன்மீக சாதனை என்று கருதப்படுகிறது. ஆனாலும் உடம்பால் மட்டும் அல்ல, உள்ளத்திலும் கைலாயத்தை அடைய வேண்டும் என்பதே சிவனின் கருத்து. நம் உள்ளத்தில் அமைதி ஏற்படும் போது கைலாயம் நம்முள் தோன்றும். அதுவே சிவம் எங்கும் இருக்கிறார் என்பதற்கான உண்மை அர்த்தம்.